மாண்புமிகு பெரிய தலைவர் அவர்களே முத்தமிழ தலைவர் கலைஞர் அவர்களின் தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட திருவாரூர் மாவட்டத்திலும் தஞ்சை மாவட்டத்திலும் விவசாய பெருங்குடி மக்களின் படித்த அடுத்த தலைமுறைக்கும் தாய்மார்களுக்கும் வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதில் ஆட்சி பொறுப்பு ஏற்ற முதலே மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த முனைப்புடன் இருந்து வருகிறார் எங்களது இளம் தலைவர் எனவே அமைச்சர் அவர்களும் ஒவ்வொரு முறையும் நான் அவரை சந்திக்கும் பொழுதும் நம்ம ஊருக்கு சிப்கார்ட் எப்பொழுது கொண்டு வரப்போறேன் என்று தொடர்ந்து கேட்டு வந்து இருந்தார் அதன் விளைவாகத்தான் நிதிநிலை அறிக்கையில் தஞ்சை டெல்டா பகுதியில் வரலாற்றில் முதல் முறையாக முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் ஒரு புதிய சிப்கார்ட் தொழிற்சாலை அமைப்படும் அமைக்கப்படும் என்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அறிவிப்பை மாண்பு திராவிட நாயகன் அவர்கள் இங்கே அறிவித்திருந்தார் அந்த அதே போல எனது கோரிக்கையை ஏற்று திருத்துறை பூண்டியில் மூலமாக ஒரு தொழிற்பேட்டை அமைக்கப்படும் என்ற அறிப்பையும் பட்ஜெட்டிலேயே அறிவித்துள்ளார் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திருத்தரை போன்றியில் சிப்காட் அமைக்கப்பட வேண்டும் என்றால் பெரிய அளவில் நிலம் தேவை என்பதால் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அங்கே ஒரு ஆயிரம் ஏக்கர் நில நிலத்தை கண்டறிந்து தந்தால் நிச்சயமாக அங்கேயும் ஒரு சிப்காட் அமைப்பதற்கான வேலையை இந்த மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் அரசு செய்யும் என்று தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறார் இந்த கேள்வி இந்த அவைக்கு வருவதற்கு முன்னாலேயே நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிதிநிலை அறிக்கையில் திருத்திரைப்பூண்டியில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் பயன்பெறுகிற தொழிற்பேட்டையை அறிவித்திருக்கிறார்கள் அந்த அறிவிப்பிற்கு திருத்திரைப்பூண்டி தொகுதி மக்களின் சார்பில் நான் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக்கொள்ள கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அதேபோல திருத்திரைப்பூண்டி காவிரி டெல்டாவினுடைய வடிநிலப் பகுதி அந்த பகுதி முழுவதுமாக முற்றிலுமாக விவசாய தொழில் சார்ந்திருக்கிற பகுதி இன்றைக்கு விவசாயம் பொய்த்து போய் இருக்கிற காரணத்தினால் அங்கே இருக்கிற தொழிலாளர்களும் விவசாயிகளும் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள் அவர்களுடைய வாழ்வியலை கருத்தில் கொண்டு அவர்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக பூண்டியில் குறிப்பாக கொருக்கையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் அங்கே இருக்கிறது அரசு நிலங்கள் அங்கே இருக்கிறது எனவே அவர்களுடைய பொருளாதார மேம்பாட்டிற்கு அந்த பகுதியில் இருக்கிற பெண்களும் இளைஞர்களும் பயன்படுகிற வகையில் ஒரு தொழிற்பேட்டையை அதுவும் விவசாய வேளாண் உற்பத்தி பொருட்களின் மூலமாக கொண்டு ஒரு மாசு இல்லாத நவீன தொழிற்சி தொழிற்கூடத்தை திருத்திரைப்பூண்டி கொற்கையில் அமைத்து தரப்பட வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன் பேராளுங்க இருந்து பதவியும் கேளுங்க அமைச்சர் தலைவர் அவர்களே நான் ஒரு திரா நான் ஒரு டெல்டா காரன் என்று மிகுந்த பெருமையுடன் இதே அவையில் கூறியிருக்கும் திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ள நமது டெல்டா பகுதியில் ஒரு வேளாண் வழித்தடமாக வேளாண் தொழில் வழித்தடமாக அந்த பகுதியை அறிவித்து ஏறத்தாழ ஆயிரம் கோடி ரூபாயை அதற்காகவே அறிவித்து அமர்ந்திருக்கும் ஒரு மாண்பு மகத்தான முதலமைச்சராக நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இங்கே வீட்டு இருக்கிறார் விவசாய பெருங்குடி மக்களின் ஒரே காவலராக இன்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் எனவே நிச்சயமாக நமது உறுப்பினர் அவர்கள் கேட்ட அந்த கேள்வியை போலவே அங்கே இருக்கும் படித்த இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க நிச்சயமாக இந்த அரசாங்கம் முனைப்படும் செயல்படும் கொற்கையில் கால்நடை பணிகள் ஒரு நானூறு ஏக்கர் தான் இருக்குங்க அங்க அங்கே இடம் அவ்வளவா இல்லை அதே போல அங்கே ஒரு அணுகு சாலை சாலை தேவை பெரிய தொழிற்சாலைகள் அமைக்கப்பட வேண்டும் என்றால் துறைமுகங்களுக்கும் ஏர்போர்ட்டுகளுக்கெல்லாம் ஒரு பெரிய சாலை அணுகு சாலை இருக்க வேண்டும் அந்த இணைப்பு சாலை இருக்க வேண்டும் அப்படியான நிலை இப்பொழுது அங்கே கொற்கையில் இல்லை ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இந்த நல்லாட்சியில் அந்த பகுதியில ஒரு புதிய சாலை அமைப்பதற்கான ஒரு ஒரு திட்டம் ஒன்று அரசிடம் இருக்கிறது அப்படி அந்த அமையும் பொழுது நிச்சயமாக நம் பகுதியில் ஒரு புதிய தொழிற்பேட்டையும் அமைப்பதற்கான முதலமைச்சர் அவர்களின் அரசு செய்யும் என்று தங்கள் வாயிலாக பல பெருமைகள் இருக்கிறது அந்த பெருமையில் மாண்பு தொழில்துறை அமைச்சர் அவர்களை எங்களின் எங்கள் தொகுதியினுடைய மருமகனாக ஏற்றதே மிக பெருமை மிக பெருமை திருத்திரைப்பூண்டி நகரத்திற்கு பெருமையாக இருக்கிறது அந்த பெருமைக்கு மகுடம் சுற்றுகிற வகையில் நீங்கள் சிப்கார்ட் தொழிற்சாலை தொழிற்கூடத்தை திருத்திரைப்பூண்டிக்கு தர வேண்டும் என்று பணிவோடு கேட்டு அதோடு சேர்த்து வேதாண்யத்தில் இருந்து வரை பட்டின கடல்களில் பிடிக்கிற மீன்களும் இறால்களும் பதப்படுத்துகிற தொழிற்கூடத்தை முத்துப்பேட்டையில் மையமாக வைத்து தொடங்கப்படுமா என்று தாங்களின் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் அன்புமிகு பேரவைத் தலைவர்களே முதல் கேள்வியே மாமனார் ஊருக்கான தேவை பூர்த்தி செய்யப்படுமா என்ற கேள்வி நீங்க கொடுத்து எனக்கு மிகுந்த ஒரு கஷ்டத்தில் தள்ளியிருக்கீங்க இந்த கேள்விக்கு நெகட்டிவாக பதில் சொல்லிட்டு நான் ஊருக்கும் போக முடியாது எங்கள் வீட்டுக்கும் போக முடியாது நல்ல வேலையாக திராவிட நாயகன் அவர்கள் எங்கள் முதலமைச்சர் என்னை காப்பாற்றியிருக்கிறார் அவர் ஏற்கனவே அங்கே ஒரு தொழில்பேட்டை அமைத்து எங்களை என்னை காப்பாற்றிருக்கிறார்